தனுசு லக்னத்தில் தனுசுராசியில் பிறந்த எல்லோருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு இன்று முதல் 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை வக்ரநிலையில் சஞ்சரிப்பதன் காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். தனுசுராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக குரு இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு ராசியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் நுழைந்து தன்னுடைய உச்சவீட்டில் சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் உச்சபலத்துடன் வக்ரகதியில் ஏழாம் இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு எட்டாம் இடத்திற்கு சென்றாலும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய வழக்குகள் மட்டுமில்லாமல் புது வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வழக்கு மூலமாக உங்களுக்கு கஷ்டநஷ்டங்கள் எதுவுமின்றி லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அவமானங்கள், அவப்பெயர்கள், வீண்பழிகள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், பணிசுமைகள், உடல்நலக்குறைவுகள் என பல்வேறு விதங்களான தோஷங்களும் பிரச்சனைகளும் உங்களை விட்டு முற்றிலுமாக விலகும். இதுவரையில் நீங்கள் இழந்த உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், செல்வம், செல்வாக்கு அனைத்தையும் மீட்டெடுக்க முடியும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குரு உச்சநிலையில் பயணிப்பது மட்டுமில்லாமல் வக்ரகதியில் வேகமெடுத்து ஏழாம் இடத்தை நோக்கி பயணித்து ஏழாம் இடத்திற்கான காரகத்துவங்களுக்காகவும் செயல்படுகிறார். தற்போது 2025 நவம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் குரு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டம்தான். உங்களுக்கு ஏதேனும் கேசு கோர்ட்டு வம்பு வழக்கு போன்ற நீதிமன்ற வழக்குகளிருந்தால் அது உங்களுக்கு நன்மையிலும் லாபகரமாகவும் அனுகூலமாகவும் முடிந்தேறும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு சென்றாலும் பலவிதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் போன்ற பிரச்சனைகளுக்கு எல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கும். அது உங்களுக்கு லாபகரமாக அமையும். பலவிதங்களான பிரச்சனைகளுக்கு ஆதாரங்கள் நிறைய கிடைக்கும். இந்த குரு வக்ர காலகட்டத்தில் சனி தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உழைப்பால் உங்களுடைய சொந்த முயற்சியால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றிஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகுவிற்கு வீடு கொடுத்த சனி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் பயணிக்கிறார். இது சிறப்பு வாய்ந்த அற்புதமான அமைப்பாகும். பிரம்மாண்ட கிரகமான ராகு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் இருக்கிறார். இந்த மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த சனி அமர்ந்த வீட்டிற்குரிய குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற நிலையில் வக்கிரகதியில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு.
எனவே உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறும். எனவே இந்த காலகட்டங்களில் எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் நீங்கள் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் இறங்கி அவற்றை கனக்கச்சிதமாக செம்மையாக அற்புதமாக சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். எனவே இந்த குரு வக்ரநிலை காலகட்டமென்பது தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வான காலகட்டம் என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் நீங்கள் ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். குரு சனி ராகு கேது போன்ற கிரகங்களின் அமைப்பு காரணமாக உங்களுடைய மனதில் புத்துணர்ச்சி தைரியம் தெம்பு துணிச்சல் தன்னம்பிக்கை அதிகரித்து புதிய முயற்சிகளை அதிகரித்து பலவிதங்களான நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் நீங்கள் ஆதாயங்களை அனுகூலங்களை நிறைந்து பெற முடியும். எனவே இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய துளி அளவான முயற்சியிலே மிகப்பெரிய அளவிலான பிரமாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நன்மைகளும் உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்குள் குரு சென்று உச்சநிலையில் வக்ரகதியில் பயணிப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் நிச்சயமாகவே எதுவும் இருக்காது. உத்தியோகம் வியாபாரம் தொழில் போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், லாபங்கள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். ஏனெனில் குரு 8ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் வக்ரகதியில் பின்னோக்கி 7ஆம் இடத்தை நோக்கி நகர்வதால் 7ஆம் இடத்திற்கான நற்பலன்களை உங்களுக்கு அதிக அளவில் அள்ளிக் கொடுப்பார். தற்போது குரு 8ஆம் இடத்திலிருந்தாலும் அவர் 7ஆம் இடத்திலிருப்பது போல்தான் கணக்கு. கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியாதிபதியான குரு பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்திய காலகட்டங்களில் அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுத்திருந்திருப்பார். குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்த காலகட்டங்கள் அதிர்ஷ்டகரமான காலகட்டங்களாக இருந்திருக்கும். அந்த காலகட்டங்களில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடந்திருக்கும். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சனி அமர்ந்த வீட்டுக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் அமர்ந்திருக்கக்கூடிய சனி அமர்ந்த வீட்டுக்குடைய குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் நிலையான பதவிகளில்லையோ நிலையான வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகமில்லையோ அவர்களுக்கெல்லாம் நிலையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைத்திருந்திருக்கும். கடந்த காலங்களில் உயர் பதவியில் இருப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை குரு கொடுத்திருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும். சொத்து வகையில் அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கும். புதிதாக வண்டி வாகனங்கள் வீடு நிலம் சொத்து உள்ளிட்ட மேலும்பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்க முடியும். இந்த மாதிரியாக பலவிதங்களான யோக பலன்களை நீங்கள் இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் கண்டிப்பாக பார்க்க முடியும். சனி வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோக கிரகம். அந்த சனி அமர்ந்த வீட்டிற்குரிய குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருந்தது சிறப்பு.
எனவே கடந்த காலங்களில் உங்களுக்கு நிலையான நிரந்தரமான பதவியோகங்கள் கிடைத்திருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்நிய கிரகமான சனி வீட்டில் வெளிநாட்டுக்காரரான ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதிலும் குறிப்பாக ராசிக்கு மூன்றாம் இடமான ராகுவிற்கு பலமான இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகள் நடந்தேறி இருந்திருக்கும். வெளிநாட்டில் நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைத்திருந்திருக்கும். ஒரு சிலருக்கு மத்திய அரசாங்கத்தில் பணிபுரிவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் கிடைத்திருக்கும். எனவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கடந்த காலங்கள் அற்புதமான அருமையான அதிர்ஷ்டகரமான காலமாக ராஜயோகங்களை அனுபவிக்கக்கூடிய காலங்களாக இருந்திருக்கும். கடந்த காலங்களில் அதாவது 2025 மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்திற்குள் களத்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு ஜென்மராசியை பார்த்துக் கொண்டிருந்தார். 2025 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் தன்னுடைய உச்சவீட்டில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருந்தார். தற்போது 2025 நவம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் அஷ்டமஸ்தானத்திற்குள் உச்சவீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் வக்ரகதியில் உச்சபலத்துடன் ஏழாம் இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்புதான். பொதுவாக அஷ்டமத்தில் எந்த கிரகம் பயணித்தாலும் நற்பலன்களை அள்ளிக் கொடுக்காது. என்றாலும் குரு தன்னுடைய உச்சவீட்டில் உச்சநிலையில் வக்ரநிலையில் ராசிக்கு ஏழாம் இடத்தை நோக்கி எட்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. வருகின்ற 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை வக்ரகதியில் எட்டாம் இடத்தில் பயணிக்கக்கூடிய குரு மறுபடியும் ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்குள் நுழைகிறார் என்பதும் சிறப்பு. குரு உங்களுடைய ஏழாம் இடத்தில் அவருக்கு பலமான இடத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருந்ததால் அற்புதமான பிரமாதமான புதிய வேலைவாய்ப்புகளும் நிரந்தரமான வேலைவாய்ப்புகளும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளும் நிரந்தரமான பணவரவுகளும் பெருங்கொண்ட பணவரவுகள் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் யோகத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைத்திருந்திருக்கும். கடந்த காலங்கள் மட்டுமில்லாமல் தற்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருக்கும் போதும் அவர் வக்ரகதியில் வேகமெடுத்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதால் இவ்வாறான நற்பலன்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை. குரு தற்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் அமர்ந்தாலும் உங்களுக்கு கெடுபலன்களை அதிகம் கொடுக்க மாட்டார். ஏனெனில் அவர் உங்களுக்கு ராசியாதிபதி என்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய உச்சவீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் உச்சநிலையில் வக்ரகதியில் ஏழாம் இடத்தை நோக்கி பயணிப்பது சிறப்பு. குரு எட்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் இந்த காலகட்டங்களில் ஏழாம் இடத்தின் காரகத்துவங்களுக்காகதான் அதிகம் செயலாற்றுவார். இன்னும் சொல்லப்போனால் 2026 ஜூன் மாதத்தில் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சியின் போது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் நுழைந்தாலும் அவர் தன்னுடைய உச்சவீட்டில் உச்ச பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கப் போவதால் உங்களுக்கு கெடுபலன்கள் அந்த காலகட்டங்களிலும் இருக்காது.
எட்டாம் இடத்தில் குரு இருக்கும்போது அவசரப்பட்டு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய உத்தியோகத்தை விட்டுவிடக்கூடாது. உத்தியோகத்தில் உங்களுடைய சகப்பணியாளர்கள் மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவரிடத்திலும் இணக்கமாக இருத்தல் நல்லது. பகைத்துக் கொள்ளுதலை தவிர்த்தல் நல்லது. இடமாற்றங்களை விரும்புவதை தவிர்த்தல் நல்லது. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் இடமாற்றத்தை விரும்புவதை தவிர்த்தல் நல்லது. இன்னும் சொல்லப்போனால் வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகள் செய்யும்போது அவற்றை தள்ளிப் போடுவது சிறப்பு. நீங்கள் எந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு முதலீடுகளை போட்டு செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதையே தொடர்வது நல்லது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை வேறு இடத்திற்கு மாற்றுவதையும் தவிர்த்தல் நல்லது. குரு உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்தாலும் முழுமையான சுபகிரகமாக இருந்தாலும் எட்டாம் இடத்திற்கான ஆதிபத்தியங்கள் உங்களுக்கு வேலை செய்யும். என்றாலும் குருவின் காரகத்துவங்கள் உங்களுக்கு நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். ஆக இந்த குரு எட்டாம் இடத்தில் இருக்கும்போது நீங்கள் வழக்கமாக எந்த உத்தியோகத்தை செய்தீர்களோ எந்த வியாபாரத்தை செய்தீர்களோ எந்த தொழிலை செய்தீர்களோ அதை அப்படியே மாற்றங்கள் எதுவும் செய்யாமல் தொடர்ந்து செய்வது சிறப்பு. காலபுருஷதத்துவத்தில் தனுசுராசி என்பது ஒன்பதாவது ராசியாக இருக்கிறது. இந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் அறிவுக்கு தேவதை என்று சொல்லக்கூடிய புத்திரகாரகன் என்று கருதக்கூடிய தனகாரகன் என்று சொல்லக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு. மூலம் நட்சத்திரம் 4 பாதங்களும் பூராடம் நட்சத்திரம் 4 பாதங்களும் உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் இந்த தனுசுராசிக்குள் அடங்கும். மூத்தவர்களுக்கு மதிப்புகளையும் மரியாதைகளையும் கொடுக்க தெரிந்தவர்கள் தனுசுராசிக்காரர்களான நீங்கள். மற்ற எல்லோருக்கும் மரியாதைகளை அள்ளிக் கொடுத்து மரியாதைகளை பெறக்கூடியவர்கள் நீங்கள்தான். அதிகம் படித்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தனுசுராசிக்காரர்கள். அனுஷ்காரம் ஆச்சாரம் தெய்வீக நம்பிக்கை இவற்றில் அதிக நம்பிக்கையுடையவர்களாக தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இருப்பீர்கள். தனுசுராசியில் பிறந்த நீங்கள் நீதி நேர்மைகளை கடைபிடிக்கக்கூடியவர். தாய் தந்தையர்களை கடைசி வரையில் மதித்து ஆதரிக்கக்கூடியவர்கள் தனுசுராசிக்காரர்கள். எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த காரியத்தில் முன்வைத்த காலை பின்வைக்காதவர்கள் நீங்கள். அரசாங்கம் அரசியல் போன்றவற்றில் அதிகம் ஈடுபடக்கூடியவர்கள் தனுசுராசிக்காரர்கள். வெளிநாட்டு யோகங்களை நிறைந்து பெறக்கூடியவர்கள் தனுசுராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட தனுசுராசியில் பிறந்த குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் வக்ரநிலை சஞ்சார அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவிலான ராஜயோக வாழ்க்கை கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.